இப்ப நான்கு முனை போட்டி அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியான நிலையில இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை மூன்று முனை என்பது வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடு தான் எப்பொழுதுமே நம்முடைய இந்தியாவில் தேசிய அரசியலும் சரி, மூன்றாவது அணி வந்து உருப்பட்ட வரலாறு கிடையாது. மூன்றாவது அணி அப்படி ஆட்சி அமைச்சாலும் பத்து நாள் இருபது நாள் முப்பது நாள் ஓடுது, பெரும் பாடாக ஓடுது.
மூன்றாவது அணினா நீங்க யாரை குறிப்பிடுறீங்க?
அதாவது மூன்று இரண்டு அணிகள் தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லலாம். ஒன்று அண்ணா என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, இன்றைக்கி தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, பிஜேபி இருக்குது. ஐஎன்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கட்சிகள் அவங்க வச்சு அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி எந்த போலி கூட்டணி அது. அதில் வந்து திமுக இப்போ ஆளுங்கட்சியில் இருக்குது வந்து. இப்போ அடுத்தது விஜய் அவர்கள் தனியாக நிற்கிறாங்க, நாம் தமிழர் அவரும் தனியாக நிற்கிறாங்க. நமக்கு இலக்கு என்பது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவான ஒரு நிலைப்பாடை உருவாக்க வேண்டுமானால், திமுகவை வீழ்த்த வேண்டுமானால் கருத்துக்களை கலைந்து ஒருங்கிணை ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு குடையின்கள் இயங்கினால் கண்டிப்பாக திமுக வீழ்த்த முடியும். விஜயகாந்த் அவர்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும். பாக்கியராஜ் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சு இருக்கிற ஒரு டார்ச் லைட்டையும் கீழே போட்டு போயிட்டார் வந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக.
ஆனா விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து மக்கள் அதாவது என்ன விஷயங்கள் மேற்கொண்டிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு உறுப்பினர், அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு உறுப்பினராவது விஜய் அவர்களுடைய கட்சியில இருக்கணும் அப்படின்ட்டு பல முன்னேற்பாடுகள்லாம் செய்யறாங்க. செயலிலாம் கொண்டு வர, ஆப்லாம் வந்து கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி பல முன்னேற்பாடுகள் செய்யறாங்க. நீங்க எப்படி சொல்லலாம் வந்து ஒரு எம்எல்ஏ கூட வெற்றி பெற முடியாது தனித்து நின்றார்?
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு எம்எல்ஏ சீட்டை வாங்க முடியாதுங்க. காரணம் என்ன, தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக அறுபத்தி ஏழு பேர் ரெண்டு கட்சி தான் நிற்குது. ரெண்டு கட்சிக்கு மேலே தான் தேசிய கட்சியை சவாரி பண்ண வேண்டிய சூழ்நிலை இங்கே இருக்குது. காரணம் அந்த அளவுக்கு இந்த திராவிடத்தினுடைய தாக்கம் இங்கே அதிகமாக இருக்கின்றது.
அப்போ நம்ம இப்ப இப்படி புரிஞ்சுக்கலாமா சார், மூன்றாவதா அப்போ பிஜேபி இருக்குது, அப்போ மூன்றாவது கட்சியா இருக்கிற கட்சி ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. அப்ப நம்ம இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் பிஜேபியை மூணாவது ஒன்றும் சொல்லலையே, பிஜேபி அண்ணா திமுக இல்லை, ஆமாம், அது அதிமுகவும் திமுகவும் இங்கே இருக்குதுங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? அதிமுகவும் ஆஹ் ஏடிஎம் ம் ம்
ஆனால் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணின்னு வரும்போது அதிமுக பிஜேபியோட கூட்டணி இங்கே இங்கே என்டிஏ கூட்டணி என்ற கூட்டணி இங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த கூட்டணி வந்து அது திமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி, அடுத்து விஜய் அவர்களோட தலைமுறை கூட்டணி வருது. அப்போ நாம் தமிழர் வர்றாங்க. ஸோ இந்த நிலைப்பாடு வந்து ஓட்டுகள் பிரியுமே தவிர்த்து ஜெயிப்பது யார் என்ற நிலைப்பாடு அண்ணா என்டிஏ கூட்டணியா ஐஎன்டிஏ கூட்டணியா என்ற நிலைப்பாடு தான் அங்கே இருக்குது. அதிகார மையத்தை பிடிப்பது யார்? கலெக்டர் யார் வர வேண்டும்? பேராட்சி இயக்குனர் யார் வர வேண்டும்? நகராட்சி இயக்குனர் யார் வர வேண்டும்? சென்னை மாநகராட்சியை யார் பிடிக்க வேண்டும்? மதுரை மாநகராட்சியை யார் பிடிக்க வேண்டும் சொல்றான். இன்று ரெண்டு நாளா மதுரை மாநகராட்சியில் பிரச்சனை இருக்கின்றது. அங்கு என்ன பிரச்சனை? திருச்சி என்றால் நேரு, கொங்கு மண்டலம் என்றால் செந்தில் பாலாஜி, மதுரை என்றால் மூர்த்தி. கைப்பற்றது யார் என்று அமைச்சர்களுள்ளே கோஷ்டி போசல், அமைச்சர்களுள்ளே சடுகுடு என்றால் மக்களுடைய மனநிலை என்ன? இதெல்லாம் மறைப்பதற்காக தான் திமுக தேர்தல் நேரத்தில் அங்கங்கே உங்களை நாடி நான் வாரேன், என்ன நாடி நீங்க வாங்க, மானாட மயிலாட நீயாட நானாட முழு புழு புது புது புரோடாக்களை விட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில் ஏமாற்றுகின்றார்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் வி எஸ் ராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தீவிரமா வந்து எல்லா கட்சிகளுமே வந்து செயல்பட்டு இருக்காங்க. அந்த நிலையில இப்போ வந்து விஜய் அவர்கள் நாங்க தனித்து தான் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. யாரோடையும் கூட்டணி அமைக்கல அப்படின்றது சொல்லிட்டாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆஹ் திமுக திமுக கூட்டணி, அதிமுக அதிமுகவுடைய கூட்டணி, அப்புறம் வந்து விஜய் அவர்கள் தனித்து தான் நிக்க போறாங்க. காலம் காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழர் வந்து நாங்களும் தனித்து தான் நிக்க போறோம். இப்ப நான்கு முனை போட்டி அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியான நிலையில இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை மூன்று முனை என்பது வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடு தான் எப்பவுமே நம்முடைய இந்தியாவில் தேசிய அரசியலும் சரி. மூன்றாவது அணி வந்து உருப்பட்ட வரலாறு கிடையாது. மூன்றாவது அணி அப்படி ஆட்சி அமைச்சாலும் பத்து நாள் இருபது நாள் முப்பது நாள் ஓடுது, பெரும் பாடாக ஓடுது.
மூன்றாவது அணினா நீங்க யாரை குறிப்பிடுறீங்க?
அதாவது மூன்று இரண்டு அணிகள் தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லலாம். ஒன்று அண்ணா என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, இன்றைக்கி தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, அதிமுக இருக்குது, பிஜேபி இருக்குது. ஐஎன்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கட்சிகள் அவங்க வச்சு அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி எந்த போலி கூட்டணி அது. அதில் வந்து திமுக இப்போ ஆளுங்கட்சியில் இருக்குது வந்து. இப்போ அடுத்தது விஜய் அவர்கள் தனியாக நிற்கிறாங்க, நாம் தமிழர் அவரும் தனியாக நிற்கிறாங்க. நமக்கு இலக்கு என்பது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவான ஒரு நிலைப்பாடை உருவாக்க வேண்டுமானால், திமுகவை வீழ்த்த வேண்டுமானால் கருத்துக்களை கலைந்து ஒருங்கிணை ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு குடையின்கள் இயங்கினால் கண்டிப்பாக திமுக வீழ்த்த முடியும். இப்போ விஜய் அவர்கள் தனியாக நிற்பது என்பது அவர் வந்து ஒரு சீட் விஜய் அவர்கள் தனியாக நின்றால் கண்டிப்பாக ஒரு எம்எல்ஏ சீட்டு அவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னு சொல்கிறாங்கன்னா ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் இப்படி தான் ஆரம்பித்தாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும். பாக்கியராஜ் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க, கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சு இருக்கிற ஒரு டார்ச் லைட்டையும் கீழே போட்டு போயிட்டார் வந்து ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக.
ஆனா விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து மக்கள் அதாவது என்ன விஷயங்கள் மேற்கொண்டிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு உறுப்பினர், அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு உறுப்பினராவது விஜய் அவர்களுடைய கட்சியில இருக்கணும் அப்படின்ட்டு பல முன்னேற்பாடுகள்லாம் செய்யறாங்க. செயலிலாம் கொண்டு வர, ஆப்லாம் வந்து கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி பல முன்னேற்பாடுகள் செய்யறாங்க. நீங்க எப்படி சொல்லலாம் வந்து ஒரு எம்எல்ஏ கூட வெற்றி பெற முடியாது தனித்து நின்றார்?
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு எம்எல்ஏ சீட்டை வாங்க முடியாதுங்க. காரணம் என்ன, அரசியல் என்பது பெரிய கடல். இந்த கடலுக்குள்ளே என்னென்னா பல்வேறு கடல் வாழ வகையில் பல லட்ச உயிரினங்கள் வாழுது. அந்த உயிரினங்கள் வாழுதில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரகங்கள் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக அறுபத்தி ஏழு பேர் இந்த ரெண்டு கட்சி தான் நிற்குது. இந்த ரெண்டு கட்சிக்கு மேலே தான் தேசிய கட்சியை சவாரி பண்ண வேண்டிய சூழ்நிலை இங்கே இருக்குது. காரணம் அந்த அளவுக்கு இந்த திராவிடத்தினுடைய தாக்கம் இங்கே அதிகமாக இருக்கின்றது.
அப்போ நம்ம இப்ப இப்படி புரிஞ்சுக்கலாமா சார், மூன்றாவதா அப்போ பிஜேபி இருக்குது, அப்போ மூன்றாவது கட்சியா இருக்கிற கட்சி ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. அப்ப நம்ம இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் பிஜேபியை மூணாவது ஒன்றும் சொல்லலையே, பிஜேபி அண்ணா திமுக இல்லை, ஆமாம், அது அதிமுகவும் திமுகவும் இங்கே இருக்குதுங்க.
நீங்க என்ன சொன்னீங்க, அதிமுகவும் ஏடிஎம் ம் ம்
ஆனால் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணின்னு வரும்போது அதிமுக பிஜேபியோட கூட்டணி இங்கே இங்கே என்டிஏ கூட்டணி என்ற கூட்டணி இங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த கூட்டணி வந்து அது திமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி, அடுத்து விஜய் அவர்களோட தலைமுறை கூட்டணி வருது. அப்போ நாம் தமிழர் வர்றாங்க. ஸோ இந்த நிலைப்பாடு போது ஓட்டுக்கள் பிரியுமே தவிர்த்து ஜெயிப்பது யார் என்ற நிலைப்பாடு அண்ணா என்டிஏ கூட்டணியா ஐஎன்டிஏ கூட்டணியா என்ற நிலைப்பாடு தான் அங்கே இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் கெட்ட பேர் ஆயிடுச்சு. எங்கு பார்த்தாலும் ஊழல், கொலை, கொள்ளை, வழிப்பறி, பித்தலாட்டம், ஏகப்பட்ட சார்களும் ஏகப்பட்ட தம்பிகளும் ஒரே பெருக்கெடுத்து ஓடிட்டாங்க. போதை, கஞ்சா, எல்லா இதுவும் சங்கமும் தமிழ்நாட்டில் இருக்குது. இங்கே வந்து என்ன குற்றம் பண்ணாலும் இங்கே தப்பு கிடையாது. நேற்றுக்கு வரையும் தெருவில் சுற்றுறவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்டில் படம் தயாரிக்கிறாங்க, சினிமா படம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் யாது படம், யாதெல்லாம் யாது பணம் சொல்லி இவங்க நாட்டு நாட்டார்கள் எல்லாமே தம்பிகளாக பிரித்து விட்டார்கள். அது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள இன்னைக்கு இப்போ நான் சொல்ல பொன்மா காலம், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன காவல்துறை ஏஜென்ட் பொன்மாணிகள் என்ன சொல்லுவார் பார்த்தீங்களா? ரெண்டு நாளும் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியில் ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் ரியல் எஸ்டேட் உத்தியோகம் செய்கின்றார்கள். அதனால தான் மக்கள், சாமானிய மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு நாளுக்கு முன்னால் சென்னை கார்பரேஷன் மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவர்களுக்கு நீதிமன்றம் ஒரு ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டது. அந்த ஒரு லட்ச ரூபா ஃபைன் பண்ண அவர் எதிர்த்து அவர் கேஸ் போட்டோன்னா நீதி மாண்புமிகு நீதிமன்றம் என்ன என்ன கேட்டு தெரியுமா? ஐஏஎஸ் அதிகாரி என்றால் நீங்கள் பெரிய கொம்பு என்று நினைப்பா, அப்போ நீங்கள் நீதிமன்றத்துக்கு வர மாட்டீங்களா, நீதிமன்றத்தை விட நீங்கள் பெரிய ஆளான்னு கேட்கக்கூடிய காரணம் என்றால் நீங்கள் நீதி மாண்புமிகு நீதிமன்றம் கூட தமிழ்நாட்டுடைய பல விஷயங்களை நீதிமன்றம் குட்டி காட்டுகின்றது, சுட்டி காட்டுகின்றன, குறைகளை சுட்டி காட்டின. அந்த அடிப்படையின் கீழ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்குது ஆட்சி அல்ல. இன்னைக்கு கடந்த நாலு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க ஒவ்வொரு அமைச்சர்களும் அவர்களை உறவினர்கள் வைத்து அந்தந்த துறையை பந்திப்பாய் போல் சுருட்டி கொண்டு இவர்கள் சேஃப்டியாக இருக்கின்றார்கள் தவிர்த்து மக்களுக்கு தொண்டன் அண்ணன் திமுகவுடைய தொண்டனுக்கு ஒன்று புதுக்கோட்டையில் ரெண்டு நாளுக்கு முன்னால் அங்கே நகர்ப்புற அமைச்சர் கே என் நேரு போகிறாரு. அந்த கே என் நேரு இந்த புதுக்கோட்டையில் போகும்போது தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் வந்து கட்சிக்காரங்களை மாற்றுங்க, போ கட்சிக்காரனே சண்டை போடுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்கட்சியில் திமுகவில் முழுக்க முழுக்க உள்கட்சியில் உள்குத்து, உள்ளாட்சி மன்றத்தில் உள்குத்து, வெட்டு குத்து, இதுதான் நடந்துட்டு இருக்க தவிர்த்து இதெல்லாம் திசை மாற்றுவதற்காக தான் திமுக எதிர்கட்சி மேல் பொய்யான புகார்களையும் பொய் பொய்யான வதந்திகளையும் பொய்யான கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்குறது திமுக. காரணம் என்றால் உள்கட்சியில் மிகப்பெரிய பிரச்சனை, உள்ளாட்சி மன்றத்தில் மிகப்பெரிய பிரச்சனை, அரசு துறையில் கோஷ்டி பூசல். தமிழகத்தில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகள் அஞ்சு கோஷ்டி இருக்குதுங்க. இதுவரையும் சொல்லாத மாற்ற சொல்ல யூத் தமிழுக்கு தமிழகத்தில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகளிடையே direct I A S, convert I A S, junior, middle, senior, upper, lower, middle, இப்படி இவங்களுக்குள்ளே அஞ்சு கோஷ்டிகள் என்கிற அஞ்சு கோஷ்டிகளும் அதிகார மையத்தை பிடிப்பது யார்? கலெக்டர் யார் வர வேண்டும்? பேராட்சி இயக்குனர் யார் வர வேண்டும்? நகராட்சி இயக்குனர் யார் வர வேண்டும்? சென்னை மாநகராட்சியை யார் பிடிக்க வேண்டும்? மதுரை மாநகராட்சியை யார் பிடிக்க வேண்டும் சொல்லிதான் இன்று ரெண்டு நாளா மதுரை மாநகராட்சியில் பிரச்சனை இருக்கின்றதே. அங்கு என்ன பிரச்சனை? திருச்சி என்றால் நேரு, கொங்கு மண்டலம் என்றால் செந்தில் பாலாஜி, மதுரை என்றால் மூர்த்தி. ஆகவே மூர்த்தி சிறுசல் கீர்த்தி பெரு என்பது போல அங்கு யார் ஆட்சியும் அக அகங்காரத்தையும் பணத்தையும் பண செல்வாக்கையும் கைப்பற்றது யார் என்று அமைச்சர்களுள்ளே கோஷ்டி போசலு, அமைச்சர்களுள்ளே சடுகுடு என்றால் மக்களுடைய மனநிலை என்ன? இதெல்லாம் மறைப்பதற்காக தான் திமுக தேர்தல் நேரத்தில் அங்கங்கே உங்களை நாடி நான் வாரேன், என்ன நாடி நீங்க வாங்க, மானாட மயிலாட நீயாட நானாட முழு புழு புது புது புரூடாக்களை விட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில் ஏமாற்றுகின்றார்கள். மக்கள் சொல்லா தூரங்களை அனுபவித்து நாலு ஆண்டு காலமாக நீங்கள் வெளிநாட்டில் போனீங்க. வெளிநாட்டு தொழில்களை அழைத்து தமிழ்நாட்டில் வாழாரும் தேலாரும் ஓடி அப்படின்னு சொன்னீங்களே, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க? ஒன்றுமே இல்லையே. நீங்க என்ன கொடுத்தாலும் பிரதமர் ராமேஸ்வரத்தில் அந்த பாம்பன் பாலத்தை ரயில்வே பாலத்தை ரொம்ப என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எது கொடுத்தாலும் பத்தவில்லை, அவர்கள் பேசு புலம்பிக் கொண்டே இருப்பார்கள், புலம்பட்டும் என்று சொன்னார்களா இல்லையா? எத்தனை லட்சம் கோடி கொடுத்தார்கள்? காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி நாலு எவ்வளோ கொடுத்தார்கள்? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இன்னைக்கு எவ்வளோ கொடுத்தோம்? என்னென்ன பிரசன்டேஜ் கொடுத்தோம்? எவ்வளோ புள்ளிவிவரம் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு எம்பி சீட் இல்லாமலும் கூட பல லட்சம் கோடிகள் நிதிகளை கொடுத்து திமுக அதே பத்து லட்சம் உலக வங்கியிலும் லோனை வாங்கி இன்னைக்கு பத்து லட்சம் கோடி கடனை வச்சிருக்காங்களே, கணக்கு கொடுப்பாங்களா? வெள்ளரிக்கை கொடுப்பாங்களா? எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு பிரச்சனை மக்களை ஏமாற்றி இவர்கள் தங்களுடைய குடும்ப சுயநலன சேமநல நிதிகளை பெருக்கிக் கொள்ள டிராமா நடிக்கின்றார்கள். எப்படியாவது விஜய் அவர்கள் தனியாக நின்னால் நாம மீண்டும் திமுக ஆட்சிக்கு அமைத்து விடலாம் என்று கற்பனை கோட்டை காகித ஓடத்தில் பயணம் செய்கின்ற திமுகவும் அவர்கள் கற்பனையாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமையவில்லை என்று எந்த மாற்றமில்லை. ஆனால் இவர்களை வந்துவிடக் கூடாது. ஒரே நோக்கு திமுக ஒரே இலக்கு என்னவென்றால் விஜய் தனியாக நின்றால் நாம மீண்டும் ஜெயித்து விடலாம் என்றார் ஒற்றை இலக்கை நோக்கி பயணிக்கின்றார்கள். இது கண்டிப்பாக நடக்காது. காரணம் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதி அவர்களை மகுடம் சூட்ட வேண்டும், அரியணை ஏற்ற வேண்டும் என்ற ஒரே இலக்கை நோக்கி சென்றால், ஆனால் மக்களுக்கு இன்னைக்கு எட்டு கோடி மக்களும் தமிழ்நாட்டு மக்கள் சொல்லல்லா தூரங்கள், விலைவாசி உயர்வு, எதை தொட்டால் எந்த பொருளாக இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள டெத்து சர்டிஃபிகேட்லேருந்து பெர்த் சர்டிஃபிகேட் வரைக்கும் பணம் கொடுக்காமல் வாங்க முடியல. நான் சொல்லல, நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களோட சொல்லிருக்காரு, இறப்பு சண்டை வாங்கினா கூட காசு வாங்குறாங்களே, இப்படிப்பட்ட ஆட்சியை மாற்றம் செய்ய வேண்டாமா என்று விஜய் கேட்கின்றார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டுமானால் விஜய் அவர்களும் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணிகள் இருந்தால் திமுக வீழ்த்தலாம்.
கண்டிப்பா சார், இப்ப நீங்க பல விவரங்கள் சொன்னீங்க. ஆனா விஜய் அவர்கள் தீர்க்கமா சொல்லிட்டாங்க, நாங்க யாரோடையும் கூட்டணி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா பல்வேறு ஏற்பாடுகள் வந்து செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா வந்து தகவல் வருது. காமராஜர் பிறந்த நாள் அன்று ஏதோ புதிய திட்டங்கள் வந்து கொண்டு வர போறாரு. அதை அதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய லாக்அப் கஸ்டடியில இறந்தவங்களை வந்து எல்லா எல் இறந்த எல்லா குடும்பத்தையும் நேர்ல போய் பாக்குறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில முதல்வர் அவர்கள் வந்து ஓன ஓர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு புறம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகுது அதிமுக பிஜேபி கூட்டணி?
ஈரோட்டில் ஒரு முறை பெரியார் மேடையில் பேசுறாரு.
நான் தேர்தலில் நிற்க மாட்டேன், இங்கே வரக்கூடிய கூட்டங்கள் பல ஆயிரம் பேர் நிற்கிறீங்க, எல்லாம் என் பேச்சை கேட்க தான் வரீங்க, ஆனால் எலெக்ஷன் வந்து நீங்கள் எனக்கு ஓட்டு போட மாட்டீங்க என்று தான் பெரியார் சொன்னார். அப்படிப்பட்ட பெரியார் அவர்களே தேர்தலில் நிற்க நிற்க முடியாது என்ற மனநிலை உள்ள அந்த காலத்தில் உள்ள பெரியார் அவர்களே சொல்லுகின்ற போது, இந்த காலத்து நடிகர் என்பது இளம் தலைமுறைகள் பார்த்தோன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் விஜய் அவருடைய கூட்டத்துக்கு வராங்கன்னா ரெண்டாயிரம் பேர் ஓட்டு போடுவாங்களா சொல்லுங்கள். நீங்கள் அதை பார்க்கணும். இங்கே வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் பழம் தின்னு கொட்டைப்பட்ட பெருச்சாளிகள். நாற்பத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆட்சி அமைக்கிறாங்க. இவங்க எப்படி கொள்ளையடிக்கணும், எப்படி ஏமாட்டணும், எப்படி சுரண்டணும் என்று இரண்டு கட்சியுமே கை வந்த கலைஞர்கள், கலைகள் இல்லை கலைஞர்கள்.
இப்ப கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்களே வந்து அதிமுகவை இந்த அளவுக்கு குற்றம் சாட்டினா எந்த அளவுக்கு கூட்டணி வலுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆகவே இது வந்து தல இது இது நான் குற்றம், அதாவது குற்றம் இல்லை. ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு முறை சொன்னார், ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சி தான் அதிமுக திமுக. ஆனால் எரியிற கொல்லிக்கட்டில் எந்த கொல்லிக்கட்டைனா அண்ணா திமுக பரவாயில்ல என்ன அவர் சொல்லிக்காரு. எரியிற கொல்லிக்கட்டில் அண்ணா திமுக பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் இன்னைக்கு அண்ணா திமுக இருக்கிற பாதி அமைச்சர்களுமே அமைச்சர் பதவியிலிருந்து திமுக போய் அங்கே பாதி அமைச்சரும் திமுக ஏடிஎம்கேலேருந்து போன அமைச்சர் தான் திமுக இருக்கிறாங்க. ஆகவே அவர்களும் அண்ணா திமுக திமுக ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் என்ன? இடையில ஒரு வெள்ளை நூல் தான் வித்தியாசம். இப்போ அந்த கட்சியிலும் ஜெயலலிதா அம்மா கிடையாது, இந்த கட்சியிலும் கலைஞர் கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே பல மாவட்ட செயலர்கள் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஏடிஎம்கேடைய நிலைப்பாடு என்டிஏ கூட்டணி என்ற நிலை பிராண்டட் அவங்க பயணிக்கிறாங்க. திமுக என்பது ஆளுங்கட்சி நிலை. ஆனால் திமுகவில் காங்கிரஸ் கட்சி கட்சியும் திமுகவுடன் பெரிய சந்தோஷமான இல்லை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் திமுக கூட்டத்தில் இருந்தாலும் அவரும் பெருசாக சந்தோஷமா இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்களே கொஞ்ச நாளாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டு கடந்த நாலு ஆண்டுகளில் தமிழகத்தில் இருபத்தைந்து லாக்அப் டெத் நடந்திருக்குது. அதாவது இன்னைக்கு என்னன்னா அதிகாரம் ஆட்சி யார் கையில் இருக்கின்றதோ அவர்களிடம் எல்லாம் சொல்லுகின்ற தவிர்த்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த அதி அரசு துறை ஒன்றுமே பயன்படுத்த கிடையாது. உதாரணத்துக்கு இன்னைக்கு திருச்ச இன்னைக்கு நீங்கள் திருச்செந்தூரில் நடந்த கும்பமேளையில் அந்த நடந்த நடந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டு அரசியலே இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள சீனியர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பந்தோபஸ்தும் அங்கே இதெல்லாம் எதுக்கு எதுக்கு அனுப்புனீங்க, உங்களுக்கு பயம். மதுரையில் murugan maanadu இந்து முன்னணி நடத்தி விட்டது, கூட்டங்கள் கடலாக கடலலையான ஆகிப்போச்சது. ஆகவே இதை முறியடிக்கிறது வேண்டுக்காக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் முருகனுடைய அந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடத்தி அதில் அரசு இயந்திரத்தை எல்லாம் பயன்படுத்தினாங்க. ஆனால் இந்து முன்னணி மாநாடு அப்புறம் இந்து முன்னணி மா நடத்திய முருகன் மாநாட்டில் பொதுமக்களாக திரண்டு வந்த கூட்டம் தான். ஆகவே பக்தர்களை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் இந்துக்களை பொறுத்தவரையும் பாஜக பக்கம் உள்ளார்கள். ஆனால் திமுக ஜாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் பிரித்து அதை ஓட்டு வங்கியாக ஆக்கி நாடகத்தினுடைய உச்சக்கட்டத்தில் பயணி பயணிக்கின்றார்கள். இந்த உச்சக்கட்ட பயணம் போது மக்கள் நன்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய நிலைப்பாடு.
கண்டிப்பா பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.